NCP, நம்முடைய MNS, நம்முடைய RP அனைவரும் இணைந்து ஒன்றாக இந்த தேர்தலை சந்திக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, இது ஒரு மிக வித்தியாசமான தேர்தல். காரணம், இதற்கு முன்பு இருந்த சிவசேனா கட்சி, NCP கட்சி அதெல்லாம் அடிப்படையில் அதனுடைய கொள்கையிலிருந்து மாறுபட்டு வேறொரு பாதையிலே பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையான சிவசேனாவுடைய தொண்டர்கள், தலைவர்கள், NCP தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக நம்மோடு இணைந்து நாம் தேர்தலை சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலாக இது இருக்கிறது. அதனால்தான் மகாராஷ்டிராவில் இதுவரை 4 கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. 4 கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. 5வது கட்ட தேர்தல் மகாராஷ்டிராவில் மே 20ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதிலே மும்பை நகர் உட்பட கடைசி கட்ட தேர்தலில் மகாராஷ்டிராவுடைய மற்ற பகுதிகள் நாம் எல்லாம் வாக்களிக்க தயாராக இருக்கின்றோம். மும்பையை பொறுத்தவரை நமக்கு தெரியும், 2017 இருக்கட்டும், 6 இடத்திலும் கூட அப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியும் சிவசேனாவும் இங்கே வெற்றி பெற்றோம். 2019 இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியும் சிவசேனாவும் வெற்றி பெற்றோம். 2024 கூட முழுமையாக மும்பையை பொறுத்தவரை NDA தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் வெற்றியை தருவீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. காரணம், நம்முடைய ராகுல் செவாலே அவருடைய உழைப்பு. குறிப்பாக தென் மத்திய மும்பை தொகுதியில 10 ஆண்டு காலமாக அவர் செய்திருக்கக்கூடிய பணியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எப்படிப்பட்ட அற்புதமான பணி மக்களுக்காக தொடர்ந்து ராகுல் அவர்கள் செய்திருக்கின்றார். இந்த முறை மிக